Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த மருங்கூர் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் இன்ஸ்டா, ஃபேஸ்புக் மூலம் அழைப்பு விடுத்து உயர் ரக போதைப் பொருட்களுடன் பிறந்த நாள் விருந்து நடத்திய 7 பேர் கைது. விடிய விடிய குமரி மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் போலீசார் தீவிர விசாரணை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த மருங்கூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் ரிசார்ட்டில் இங்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் பிறந்த நாள் விருந்து நிகழ்ச்சி நடைபெறுவதாக கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலினுக்கு ரகசிய தகவல் வந்துள்ளது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற எஸ்பி தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திருப்பதி சாரம் பகுதியை சேர்ந்த ராஜு என்பவருக்கு சொந்தமான லாட்ஜ் என்பதும், இங்கு குமரி மாவட்டம் குலசேகரத்தைச் சேர்ந்த கோகுல் என்பவர் அவரின் மகளின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலம் அழைப்பிதழ் பதிவு செய்து நேற்று நள்ளிரவு பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடங்கியது. இதில் கேரளா, மும்பை, கோவை மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 50-க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் இதில் கலந்துள்ளனர். பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட உயர் ரக போதைப் பொருட்களான கஞ்சா, MD, ML, FD உள்ளிட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் பயன்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதில் போதை ஊசிகள் உட்பட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு கோவை, கேரளா மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த இளம்பெண் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக லாட்ஜ் உரிமையாளர் ராஜு, பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு அழைப்பு விடுத்த கோகுல், அவரது மனைவி உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர்.